அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கடந்த மாதம் 25ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்த சூழலில் கோடை விடுமுறை முடிந்து திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி அனைத்து பள்ளிகளும் திறக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவித்துள்ளார். தற்போது வரை அந்த நிலைப்பாட்டில்தான் இருக்கிறோம். கோடை வெயிலின் தாக்கம் வானிலை ஆய்வு மையத்தின் நிலவரங்களை காலநிலை மேலாண்மை குழு ஆய்வு செய்து வருகிறது. எனவே அவர்கள் வழங்கும் அறிவுறுத்தல்களின்படியே பள்ளிகள் திறக்கும் தேதியை முடிவு செய்வோம் என்று முன்னதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்க இன்னும் குறைந்த நாட்களே உள்ளன. கோடை வெயிலால் பள்ளிகள் திறப்பு தேதி தள்ளி போகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் வெயிலின் தாக்கம் வெகுவாக குறைந்துள்ளது. எனவே பள்ளிகள் திறப்பில் மாற்றம் இருக்காது என கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திரா, வட தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய கிழக்கு அரபிக்கடலில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகக்கூடும். மேலும் அதே பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாட்டிற்கு மழை கிடைக்குமா இல்லையா என்பது இன்னும் ஓரிரு நாட்களில் தெரிந்துவிடும். தற்போது தமிழ்நாட்டில் கனமழை பெய்து வருவதால் பள்ளிகள் திறப்பு தேதி நீட்டிக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்டாலும் அதிகனமழை ரெட் அலர்ட் விடுக்கப்படும் மாவட்டங்களுக்கு மட்டும் விடுமுறை அளிக்க வாய்ப்புள்ளது. நன்றி, வணக்கம்.